பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பகல் ஒரு மணி அளவில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் பனிரெண்டு ராசிகளுக்கு இந்த ஒரு வருடம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி வெற்றிகளை கொடுக்கும், எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும் என்பதை பற்றி வரிசையாக பார்ப்போம். அப்போ குரு பகவான் என்பது காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதி. அதே குரு பகவான் இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்திற்கு காரகம் பெற்ற கிரகமாக வருவதால் மேலும் குருவிற்கு சிறப்பான பார்வைகள் உண்டு. ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ வந்து ஜனர ராசிக்கு ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்னில் குரு வரும் காலகட்டம் அந்த ஜாதகருக்கு ஒரு சிறப்பான வெற்றி, யோகம், பாக்கியம் அமையும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி பலனை நாம் இரண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம். சிறப்பான ராசிகள் ஐந்து, பாதிப்பு பரிகாரம் செய்யும் ராசிகள் ஏழு. அப்ப அந்த சிறப்பான ராசிகள் என்ன? மேச ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே குரு பகவான் வந்து அமர்கிறார். கடக ராசிக்கு லாபஸ்தானத்திலே குரு பகவான் வந்து அமர்கிறார். கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே வந்து குரு பகவான் அமர்கிறார். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமான கேந்திரஸ்தானத்திலே வந்து குரு பகவான் அமர்கிறார். அதுபோல் மகர ராசிக்கு தன்னுடைய திரிகோணஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் அமர்கிறார். அப்ப இந்த ஐந்து ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் சிறப்பு. பாதிப்பு தரும் ராசிகள் எவை? ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாகவும், மிதுன ராசிக்கு விரய குருவாகவும், சிம்ம ராசிக்கு கரும குருவாகவும், துலா ராசிக்கு அஷ்டம குருவாகவும், தனுசு ராசிக்கு மறைவு குருவாகவும், கும்ப ராசிக்கு கேந்திர குருவாகவும், மீன ராசிக்கு முடக்கு குருவாகவும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.